வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
சரியான கல் நெஞ்சக்காரன். இந்த மது முன்னாடி என்னை அசிங்கப்படுத்திட்டானே. நான் என்ன சாப்பாட்டுக்கு இல்லாமல் அலையிறேன்? ச்சே, அசிங்கமாக போச்சு. அதுவும் காரில் வரும்போது அந்த மது அவ முன்னாடி சீட்டில் தான் உட்காருவாளாம், அதுவும் சஞ்சய் கிட்ட தான் உட்காருவாளாம். ச்சீ, அதை பார்க்கும்போது எனக்கு அப்படியே ஆங்கரங்கரமாக வந்துச்சு. இதெல்லாம் ஏன் சஞ்சய்க்கு புரிய மாட்டேங்குது? அது பத்தாதுன்னு என்னை கடுப்பேற்றுற மாதிரியே பண்ணுறா எல்லா விஷயமும். சஞ்சயை சஞ்சுன்னு கூப்பிட்றா ஏன் முன்னாடியே. இந்தோ இந்தோ, ஏண்டி உன்னை நான் அப்பா இருந்து கூப்பிட்டுட்டு இருக்கேன், காதுல கேட்கலையா? ஏன் ஒரு மாதிரி உட்காந்துருக்கேன்? அம்மா அது ஒன்றும் இல்லைம்மா, நீ போ, நான் கொஞ்ச நேரம் தனியாக உட்காந்துருக்கேன், எனக்கு எரிச்சலாக வருது. ஏண்டி உடம்புக்கு எதுவும் முடியலையா? என்ன பண்ணுது, ஒரு மாதிரி இருக்கியே? அம்மா நான் நல்லா தாம்மா இருக்கேன், கொஞ்ச நேரம் எனக்கு தனியாக இருக்க விடு, தயவுசெய்து கிளம்புமா. வேதாள முருங்கை மரம் ஏறிடுச்சா? இன்னைக்கு எந்த மரத்தில் ஏறிச்சோ தெரியல. சரி உட்காந்துரு, நான் போகிறேன். இந்த அம்மா வேற நேரங்காலம் தெரியாமல் நம்ம இரிட்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. சஞ்சய் இப்பெல்லாம் வினோதமாக நடந்துக்கிறானே, என்கிட்ட இவ்வளோ சிரிச்சு பேசினதே இல்லை அவன். ஆனால் அந்த மது கிட்ட நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசுகிறான். ஒருவேளை என்னை வெறுப்பேற்றுறதுக்காக அப்படி பண்ணுறானோ? அப்படி மட்டும் பண்ணட்டும், அப்புறம் நான் யாருன்னு அவனுக்கு காமிக்கிறேன்.
ஏ இந்து,
சஞ்சய் வந்திருக்காரா? என்ன கையில டிஃபன் கேரியரோட வந்திருக்காரு?
ஏ இந்து, உன்னை நான் சாப்பிட்டுட்டு கிளம்புன்னு தானே சொன்னேன், கேட்க மாட்டேன். அப்படி என்ன உனக்கு பிரச்சனை? எதுக்கு அவ்வளோ அவசரமாக கிளம்பி வந்த? ஏதோ முக்கியமான வேலை இருக்குன்ட்டு வந்த, பார்த்தா இங்கே சும்மா உட்காந்துருக்க பெட்ல. ம்
அது வந்து இல்லை, எனக்கு டயர்டாக இருந்துச்சு, அதனால தான் நான் வேகமாக வந்துட்டேன்.
ம் சரி இந்தா, அம்மா சாப்பாடு கொடுத்து விட்டாங்க.
இல்லை பரவாயில்ல, எதுக்காக கொண்டு வந்தீங்க? நான் தான் ஃபஸ்ட்டு இருந்தால் அங்கேயே சாப்பிட்ருப்பேன்ல, எதுக்கு அத்தையை சிரமப்படுத்துறீங்க?
ஹே ஹலோ, நான் ஒன்றும் உங்கள் அத்தையை சிரமப்படுத்தலை, அவங்க தான் என்ன சிரமப்படுத்துறாங்க. அவங்க தான் உனக்கு போய் கொடுத்துட்டு வர சொல்லி கொடுத்து விட்டாங்க. எங்கள் அம்மா பற்றி தெரியாதா உனக்கு? நீ சாப்பிட்டுட்டு வந்திருக்கலாம்ல, உனக்கு ஒரு ஆள் கொண்டு வரணுமா?
அப்போ இவர் அக்கறையெல்லாம் எடுத்துகிட்டு வரல, அத்தை கொடுத்து விட்டுருக்காங்க, அதை கூட கொண்டு வரதுக்கு சலிப்பாக கொண்டு வந்திருக்காரு.
ஹே என்ன யோசிச்சுட்டே இருக்க? இப்போ வாங்க போறியா இல்லையா?
ஆ சரி, இப்படி வைங்க, நான் எடுத்துக்கிறேன்.
ரொம்ப தான் சலிச்சுக்கிறான். சரி நான் கிளம்புறேன்.
டேய் சஞ்சய்.
அத்தை வாங்க அத்தை, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
என்னடா இப்போதான் இந்த அத்தை வீட்டு பக்கம்லாம் கண்ணு தெரிஞ்சுதா? ஆளவே காணோம். மும்பைக்கு வேலைக்கு போயிட்டு ஒரு வாரத்துக்கு ஒருக்க வர்றேன் அப்படின்னு இந்த அத்தை வீட்டு பக்கம் வர்றதே இல்லை.
அத்தை வரக்கூடாதுலாம் இல்லை அத்தை, ஒரு சின்ன சின்ன வேலை இருக்கிறதுனால எனக்கு இங்கே வர டைம் கிடைக்கல.
ஆமாம், இவருக்கு இந்த பக்கம் வர்றதுக்கு தான் டைமே கிடைக்காதே. அம்மா இப்போ எதுக்கு கிளம்புனவரை பிடிச்சி நிப்பாட்டி வச்சு பேசிட்டு இருக்க?
இடி வாயடி, வாய மூடுறி. நானே இவன்கிட்ட எப்பயாவது ஒருக்க தான் பேசுறேன், அப்பயும் பேச விட மாட்டேங்கிறான். பாருடா சஞ்சய்.
அவ கிடக்கா விடுங்க அத்தை. அம்மா சாப்பாடு கொடுத்து விட்டாங்க, எல்லாரும் சாப்பிடுங்க அத்தை. மாமா எங்க?
உங்க மாமா எங்கப்பா வீட்டில் இருக்காரு. அவர் ஸ்கூலு ஸ்கூலும் ஸ்கூலையே கட்டி அழுகிறாரு. இப்போ பிள்ளைங்களுக்கு எக்ஸாம் நடந்துட்டு இருக்குல்ல, அதனால தான் அவரால் வீட்டில் இருக்கவே முடியலை. எப்போ பார் கோச்சிங் கோச்சிங்னு 10th 12th பிள்ளைங்களுக்கு கோச்சிங் கொடுத்துட்ருக்காரு.
சரிங்க அத்தை, அப்ப நான் கிளம்புறேன்.
டேய் சஞ்சய், எப்பயாவது ஒரு நாள் தானே வீட்டுக்கு வர, இருடா சமைக்கிறேன், சாப்பிட்டுட்டு போ.
இல்ல அத்தை, இருக்கட்டும், நான் இன்னொரு நாள் வந்து சாப்பிட்றேன். இப்போ எனக்கு ஒரு வேலை இருக்கு அத்தை, நான் கிளம்புறேன்.
சரிப்பா, போயிட்டு வா. ஆமாம் ஆமாம், இவருக்கு தான் பொல்லாத வேலை இருக்குது. அப்படியே இவர் தான் பூரா பில்டிங்கும் கட்டி நிப்பாட்ட போறாரு. என்னடி உனக்கு அவனுக்கு எதுவும் சண்டையா? அவனும் முனைச்சிட்டு இருக்கா, நீயும் முனைச்சிட்டு இருக்க, என்ன நடக்குதுங்க? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ பேசாம இரு. இந்தா சாப்பாடு எடுத்துட்டு போ, அத்தை கொடுத்து விட்டுருக்காங்க. சரி வா, அப்போ சாப்பிடுவோம். இல்லை, நான் அத்தை வீட்லேயே சாப்பிட்டுட்டு தான் வந்தேன், நீ எடுத்துட்டு போய் சாப்பிடு, உனக்கு அப்பாவுக்கு தான் கொடுத்து விட்டுருப்பாங்க. ஏன்டி இந்து, ஏன் ஒரு மாதிரியே இருக்க? அம்மா நான் தான் ஒன்றும் இல்லை சொல்கிறேன்லம்மா, நீ போம்மா. என்னமோ செஞ்சு தொலை. வர வர இந்த சஞ்சய் என்னை ரொம்ப காயப்படுத்துறாரு. தெரிஞ்சு செய்கிறாரா தெரியாம செய்கிறாரானே தெரியல.
இந்த இந்து ஏன் வர வர ரொம்ப பண்றா? இப்போ என்ன நடந்துச்சு நீங்க சாப்பிடாம கூட கிளம்புறா? ரொம்ப தான் ஓவரா போறா. அவ பின்னாடியே தெரியணும் என்று நினைக்கிறாளா? நானே என்னை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு அவளை விட்டு விலகியிருக்கேன். அவ என்னடானா ஷோ, எதுக்கு இப்படி நடந்துக்கிறானே தெரியலையே.
ஹேய் சஞ்சு.
ஏய் வா மது, சொல்லு, ஏதாச்சும் வேணுமா?
ஏய் அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, வந்ததுலேருந்து ரொம்ப போர் அடிக்குது. பேசாமல் வெளியில் எங்கேயாவது போய் சுற்றி பார்க்கலாமா?
ஏய் மது, நீ இப்பதானே ஊர்ல இருந்து வந்திருக்க. இன்னைக்கு ஒரு நாளைக்கு நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ, நாளைக்கு உன்னை நான் சுத்தி காமிக்க கூட்டு போறேன். ஓகே?
அதெல்லாம் முடியாது, இன்னைக்கே போகணும். எனக்கெல்லாம் ஒன்றும் டயர்டா இல்லை. வாப்பா சஞ்சு, எங்கேயாவது போய் சுற்றி பார்ப்போம். ஹே நம்ம தேனியில் நிறைய சுற்றி பார்க்குற இடம் இருக்குல்ல, வாப்பா. நேச்சர் சீனரிஸ்லாம் அழகாக இருக்கும். மேகமலை, சின்ன சுருளி, வீரபாண்டி ஆறு, வைகை ஆறு, வைகை டேம்லாம் போய் ரொம்ப நாள் ஆச்சுடா. அரமணப்புதர் ஆறு, எல்லாத்தையும் பார்க்கணும். வா சஞ்சு போகலாம்.
நீ காவாசி இடம் கூட இன்னும் சொல்லி முடிக்கல. தேனியில அவ்வளோ இடம் இருக்கு. உன்னை கண்டிப்பா நான் கூட்டு போறேன் மது. ஆனா இப்போ எனக்கு ரொம்ப டயர்டா இருக்குப்பா. நாளைக்கு நான் கண்டிப்பா கூட்டு போறேன். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கேன் ப்ளீஸ்.
சரி போனா போதேன்னு விடுறேன், ஆனால் நாளைக்கு கண்டிப்பாக கூட்டு போகணும், ஓகே?
ஷியோர், கண்டிப்பா கூட்டு போறேன். உன்னை கூட்டு போகாமலா? மது, நான் உன்னை வீடு போன தேடிட்டு இருக்கேன், நீ இங்க என்னடி பண்ற?
டேய் என்ன எதுக்குடா நீ தேடுற?
உன் முதுகுல நாலு கொடுக்கலாம் தான்.
ஹேய் என்ன திமிரா?
ஏய், என்னோட லேப்டாப் சார்ஜர் எங்கடி வச்ச? இதுக்கு தான் நான் உனக்கு தர்றதே இல்லை. உன்னோட தான் வீட்டுல மறந்து வச்சுட்டு வந்தாச்சு. இப்போ என்னோட தான் கடை வாங்கிட்டு அதையும் கரெக்டா கொடுக்கறது இல்ல. கேட்டா திமிரா பேச்சு வேற. எங்கடி வச்ச?
டேய் கொஞ்சம் மூச்சு விட்டு பேசுறா. என்னோட கபோர்டில் தான் இருக்கு, போய் எடுத்துக்கோ.
அதெல்லாம் முடியாது, நீயே வந்து எடுத்து கொடு. என்னால பொழுதோனைக்கு துணை தேடி அலைய முடியாது.
சரி வந்து தொலைக்கிறேன் பொறு.
இன்னும் சின்ன பிள்ளைங்க மாதிரி ரெண்டு பேரும் சண்டை போறதை விடவே இல்லை.
அதெல்லாம் இவனுக்கு எனக்கு சண்டை எப்பயுமே வந்துகிட்டே இருக்கும் சஞ்சு. சரி நான் போய் அவனுக்கு எடுத்து கொடுத்துட்டு வரேன். இல்லை இவன் தொண தொண நீ உசுரம் வாங்கிடுவான்.
சஞ்சய்,
குளிருது இரு உயிர் குளிருது காதல் உறவாடி, நகருது நகருது ஒரு விரல் நகருது மோட்ச வழி தேடி.
டேய் வாடா மச்சான். ஹே காய்ஸ், இவன் தான் என்னோட ஃப்ரெண்டு, பேர் அருண். ஹாய் அருண். ஹலோ. ஆமா, உங்க பேர் நீங்க சொல்லவே இல்லையே. <laughs> நீங்களும் கேட்கவே இல்லையே. என் பேர் ராஜு. டேய் மச்சான், நேற்று அம்மா சொன்னாங்களே மாமா பசங்க வராங்கன்னு, இவங்க தான்டா. இவன் ராஜு, இவன் மது. ஓ okay okay, nice to meeting you. ஆமா, நீங்க என்ன பண்றீங்க? I am a software engineer. நீங்க? நான் காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்கேன். என்ன காலேஜ் ப்ரொஃபஸராக இருக்கீங்களா? கொடுத்து வச்சவான்ப்பா நீ. ஏன் அப்படி சொல்றீங்க? இல்லை, காலேஜ் முடிச்ச பிறகும் காலேஜ்லேயே இருக்கீங்களே, அதை சொன்னேன். டேய் மச்சான், நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. மச்சான் ரொம்ப ஸ்ட்ரிக்டான வாத்தியார் தெரியுமா? எந்த பொண்ணு லவ் லெட்டர் கொடுத்தாலும் கிழிச்சு மூஞ்சில எரிஞ்சிருவான். நீ சொல்ற மாதிரிலாம் அவன் கிடையாதுடா.
ஓ அப்படியா, நைஸ் பர்சன். ஏய் ஹலோ, என்னை பற்றிலாம் இங்கே யாரும் கேட்க மாட்டீங்களா?
டேய் அருண், உன்னை தாண்டா கேட்குறா. சரி சொல்லுங்க, நீங்க என்ன பண்றீங்க? அதையே அவட்ட கேட்குறீங்க, நானே சொல்றேன். BSc chemistry final year. சரியான கெமிஸ்ட்ரி பைத்தியம். ஏய் என்ன கெமிஸ்ட்ரியா படிக்கிறா? பாருடா மச்சான், அருண் அப்போ உன்கிட்ட தான் படிக்க வருவான்னு நினைக்கிறேன்.
என்ன என்ன சொல்கிறீங்க?
ஹே மது, அருணும் கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் தான், அதனால தான் சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை. ஏய் அருண், அப்போ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்கப்பா. இவளுக்கு மட்டும் நீங்கள் வாத்தியார் போனீங்கன்னு வைங்க, நல்லா இவளை முட்டி போட சொல்லி உச்சி போட சொல்லி பனிஷ்மெண்ட் கொடுங்க. இந்த ஒரு ஹெல்ப் மட்டும் எனக்காக பண்ணுங்களேன்.
டேய் ராஜு பொறு, அப்புறமா தனியாக சிக்குவையில, உனக்கு இருக்கு வேடிக்கை.
சரி அப்போ நீங்கள் பாருங்க, நான் கிளம்புறேன். டேய் என்னடா மச்சான் வந்தவொடனே கிளம்புறேன்? டேய் இல்லைடா, நீ என்ன பண்ணுறேன்னு பார்த்துட்டு போலான்னு வந்தேன். நீ ஆல்ரெடி பிஸியாக இருக்க மாதிரி தெரியுது. நான் இன்னொரு நாள் வரேன்டா, எனக்கும் வேலை இருக்குது, நான் கிளம்புறேன். சரிடா மச்சான், அப்போ நாளைக்கு பார்ப்போம். ஓகே பாய் கைஸ், நான் கிளம்புறேன். டேய் மச்சான் பரவாயில்லையே, எப்படி ஃப்ரெண்ட்லாம் வச்சிருக்க, பார்க்கவே ரொம்ப ஜென்யூனாக தெரிறானே. <laughs> ஆமாண்டா, அவன் ரொம்ப ரொம்ப நல்ல கேரக்டர், எந்த பொண்ணையும் ஏற எடுத்து கூட பார்க்க மாட்டான். ஆ சிலிப்பி, நீ என்ன இன்னும் நின்று வேடிக்கை பார்த்துட்டே இருக்கவ? வா வந்து என்னோட லேப்டாப் சார்ஜர் எடுத்து கொடு.
போடா வரேன்.
ஓர் பார்வை பார்த்தே உயிர் தந்த பெண்மை மாறாமல் போய்விடுமா? ஒரு கண்ணில் கொஞ்சம் வலி வந்த போதும் மறு கண்ணும் தூங்கிடுமா?
அப்போ ஏன் இவ இவ்வளோ சோகமா இருக்கா? என்ன காரணம்? என்ன நினைக்கிறானே தெரிய மாட்டேங்குது. ஒருவேளை என்னாலதான் அவ கஷ்டப்படுறாளோ? நான் என்ன பண்ணனே? ஸோ யோசிச்சு யோசிச்சு என் தலையே வெடிச்சிரும் போல இருக்கு. மதுவை பார்த்ததுல இருந்து இப்படி இருக்காளோ? சேச்சா, அப்படிலாம் இருக்காது. அப்படி அடுத்த பொண்ணுங்களை பார்த்து பொறாமப்படுறவ கிடையாதே. வேற என்ன நினைக்கிறா?
என்ன இவன் இங்க நிக்கிறான்? வீட்டுக்கு கெஸ்ட் எல்லாம் வந்திருக்காங்க, அவங்க கூட பேசிட்டு இருப்பான்னு பார்த்தா இப்படி வெளியில வந்து நிக்கிறான். டேய் மச்சான், டேய் சஞ்சய், சஞ்சய், நான் கூப்பிடுறது கூட காதுல வாங்காம அப்படி எங்க பாக்குறான்? ஓ, மச்சானோட அமைதிக்கு காரணம் இவதானா? டேப்பா வழிஞ்சது போதும்டா, இங்க கொஞ்சம் பாரு. ஆ ஆ ஆ சொல்லுடா சொல்லுடா அருண். என்ன சொல்லுடா அருண்? ஆமா, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? இல்லடா மச்சான், இந்து டெரஸ்ல நின்றுட்டு இருக்கால, அதான் பார்த்துட்டு இருந்தேன். அதுதான் எங்களுக்கு நல்லாவே தெரியுதே. என்ன நடந்துச்சு? சாரும் வாட்டமா தெரியுங்க, மேடம் வேற சோகமா தெரிறாங்க. என்னடா எதுவும் கலாட்டம் நடந்து போச்சா? டேய், அப்படி ஏதாவது நடந்திருந்தா தான் பரவாயில்லையே, ஒண்ணுமே நடக்கலடா. இவ எதுக்கு இப்படி இருக்கானே தெரியலையே. என்ன எதுக்கு அப்படி இருக்கான்னு தெரியலையா? அவகிட்டயே ஸ்ட்ரைட்டா கேட்ட வேண்டியதானடா. என்னன்னு கேக்குறது? எதுக்கு உம்மன் இருக்கு நான் கேட்க முடியும்? அப்புறம் வேற எப்படி கேட்பாங்க? நீ வேணா சைனீஸ்ல ட்ரை பண்ண. டேய் என்ன நக்கலாம், நானே டென்ஷன்ல இருக்கேன், நீ வேற பேசாம இருடா. டேய் இப்போ நீ தாண்டா என்ன டென்ஷன் ஆக்கிட்டு இருக்க? ஸ்ட்ரைட்டா போய் கேட்டதாண்டா எதா இருந்தாலும் தெரியும். கேட்காமலே வந்து தெரிஞ்சுக்கணும்னா எப்படி? அவகிட்ட ஸ்ட்ரைட்டா கேட்டாதானடா எதுக்கு சோகமா இருக்கான்னு தெரியும். அவ கவலைப்படுறாளாம், அதனால இவரும் கவலைப்படுவாராம். ஆனா ஏன் ஃபீல் பண்றான்னு போய் கேட்க மாட்டாராம். டேய் இதெல்லாம் எந்த ஒரு நியாயம்டா? இல்லடா மச்சான், நான் அப்படி கேட்க போய் எதுவும் எனக்குள்ள இருக்கிற காதல் வெளியில வந்துருச்சுன்னா எனக்கு அதுதான்டா ஒரு பயமேவும். அவ இப்போதைக்கு படிக்கணும், அதுல மட்டும்தான் அவ கான்சென்ட்ரேட் பண்ணணும். அவளோட மனசை கெடுத்த மாதிரி ஆயிடக்கூடாதுல, அதுக்காக தான் நான் யோசிக்கிறேன். டேப்பா, எதுக்கு ஃபீல் பண்றேன்னு கேட்கறதுனாலலாம் உனக்குள்ள இருக்க காதல் வெளியில வந்துடாது, ஓகேவா? அந்த அளவுக்கு கண்ட்ரோல் இல்லாத பர்சன் கிடையாது நீ. போ, போய் அவ எதுக்கு அப்படி இருக்கான்னு முத கேளு. அப்பதான் உனக்கும் ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அப்பதான் நீயும் நிம்மதியா இருப்ப. சொல்றத கேளு, போ, போய் ஸ்ட்ரைட்டா அவட்டையே கேளு. அப்ப ஸ்ட்ரைட்டாவே கேட்டலாங்கிறியாடா மச்சான்? டேய் இன்ன வரைக்கும் நான் என்ன இங்கிலீஷ்ல சொல்லிட்டு இருந்தேன், தமிழ்ல தான்டா சொன்னேன், போடா. சரிடா, அப்போ ஓகே, போறேன். போய் அவட்டையே நேராவே கேட்கிறேன். இல்லைன்னா எனக்கும் நிம்மதியா இருக்க முடியாது. அதை முத செய். ஹே இந்து.
ஆ சொல்லுங்க.
Indu, I'm really sorry.
எதுக்கு இப்போ சாரி கேட்குறீங்க?
இல்ல அப்ப அதை நான் டிஃபன் பாக்ஸ் கொண்டு வரும்போது உங்ககிட்ட கொஞ்சம் கோவமா பேசினேன்ல, அதுக்கு தான்.
ஓ பரவாயில்ல, இருக்கட்டும்.
இதை பாரு இந்து, ஏன் இப்படி டல்லா இருக்க? பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு வந்ததுலேருந்து நீ சரியில்லை, என்னன்னு சொல்லு.
இல்லையே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். இப்போ நான் ஃபீல் பண்ணுறேன்னு யாரும் உங்ககிட்ட சொன்னா? நான் நல்லா தான் இருக்கேன்.
இதை பாரு இந்து, நீ சோகமா இருக்குன்னு யாரும் சொல்ல தேவையில்ல, உன் கண்ணை பார்த்தாலே தெரியுது. எங்க என் கண்ணை பார்த்து சொல்லு, நீ இப்ப சோகமா இல்ல?
இவர் ஏன் திடீர்னு இப்படிலாம் பேசுகிறாரு? இவரா அப்படி பேசுகிறாரு? நான் கஷ்டப்படுறத பார்த்து இவருக்கு கஷ்டப்படுறாரா? இல்லை நம்ம திட்டிட்டோமேன்ற அனுதாபத்தில் வந்து பேசுகிறாரா? இல்லையே, நான் ஃபீல் பண்ணவே இல்லை. <laughs> பார்த்தீங்களா, நான் சிரிச்சிட்டு தான் இருக்கேன்.
இதை பாரு இந்து, என் பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்கு, என் கண்ணை பார்த்து சொல்லுன்னு சொன்னேன்.
அது
இங்க பாருடி, என்ன பார்த்து பேசு. அப்ப இவ கஷ்டத்துக்கு நான் தான் காரணமோ? என்னாலதான் இவ கஷ்டப்படுறாளா இப்படி? இந்து அழாத இந்து, என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லுடி. எதுக்கு இப்படி அலற?
எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு சஞ்சு. எனக்கு என்னமோ நான் இப்போ ரொம்ப லோன்லியா இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. எனக்கு யாருமே இல்லாத மாதிரி இருக்கு. எனக்கு மதியம் ரொம்ப கஷ்டமா இருக்கு சஞ்சு.
ஏய் என்னாச்சுமா, எதுக்கு அப்படி உனக்கு ஃபீல் ஆகுது? உனக்கு நாங்க இல்லையா? ஏன் இப்படி ஃபீல் பண்ற? என்னாச்சுன்னு முத சொல்லு.
அச்சச்சோ, என்னடி பண்ற இந்து? நீ பாட்டுக்கு உளறிட்டு இருக்கியே. இந்த மதுவை பார்த்து தான் நான் இப்படி இருக்கேன்னு தெரிஞ்சா இவர் ஏத்துக்கு வரா, இல்ல ஒரு பொண்ணை பார்த்து பொறாமப்படுறான்னு சொல்லி தப்பா நினச்சிக்கு வரான்? ஐயோ, இப்போ நான் என்ன சொல்லி சமாளிக்க இவர்கிட்ட?
சொல்லு இந்து, என்னாச்சு?
அது வந்து அது வந்து அது ஒன்றும் இல்லை சஞ்சய். அது
இருக்கின்ற இதயம் ஒன்றல்லவா, எனதல்ல அதுவும் உனதல்லவா.
ஒன்றும் இல்லை, எனக்கு பாட்டி ஞாபகமாகவே இருக்கு, அதனால தான் அப்படி சொன்னேன்.
ஷபா, இவ்வளோதானா? நான் கூட ஏதோ நினைச்சு பயந்துட்டேன். பாட்டியை பார்க்கணும் போல இருந்தா அதுக்கு இப்படியா உம்முன்னு இருப்பாங்க? அம்மா கிட்ட சொன்னா பாட்டியை வர சொல்லிட்டு போறாங்க. என்னமோ பாட்டி இங்க வரமாட்டேன்னு சொல்லி அங்க போய் இருக்க மாதிரி. ஏன் ஏன் இப்படி ஃபீல் பண்ற? இப்ப என்ன உனக்கு பாட்டியை வர சொல்லணும் அவ்வளவுதானே? நாளைக்கு அம்மாட்ட சொல்லி கால் பண்ண சொல்றேன். ஓகே?
இல்லை வேணாம், மாமா வீட்டுக்கே பாட்டி ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் போயிருக்காங்க. அப்புறம் அவங்களையும் டிஸ்டர்ப் பண்ண மாதிரி ஆயிரும். பரவாயில்ல, இருக்கட்டும்.
உம்முன்னு இருக்கிறது இப்படியும் பேசிக்கிறது. சரி, இனிமேல் இப்படி ஃபீல் பண்ணக்கூடாது. ஃபீல் பண்றதை பார்த்தேன் பை, என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. முத உன் மூஞ்ச மாத்து. பாரு, உன் மூஞ்ச பார்க்க நல்லாவே இல்லை. கொஞ்சமா சிரியேன்.
எனக்காக சஞ்சய் இவ்வளோ யோசிக்கிறான். நான் தான் சஞ்சயை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் போல. நீ வந்ததே எனக்கு சந்தோஷம் தான் சஞ்சய். சஞ்சு மாமா.
இப்படிதான் இருக்கணும் ஸ்மைலோட. ஓகே சரி, அப்ப நான் கிளம்புறேன்.
என்ன விஷயம்? என்ன திடீர்னு இந்த பக்கம்? அதுவும் வந்தவொடனே கிளம்புறீங்க?
கேப்பையில ஒரு பொண்ணு இப்படி மொட்டை மாடியில நின்று சோகமா நின்றுருந்தா பாக்குறவனுக்கு எப்படி இருக்கும்? அதான் உன்னை என்னன்னு வந்து விசாரிச்சுட்டு போலாம் தான் வந்தேன். சரி, அப்ப நான் கிளம்புறேன்.
சரி சரி, அப்ப நீங்க கிளம்புங்க.
ம்.
இந்து இந்து, நீ தான் சஞ்சயை தப்பா புரிஞ்சுக்கிட்ட போல. அவன் உன்னோட சஞ்சய்டி, எப்படி இன்னொரு பொண்ணை நினைப்பான்?